ஹாய் கைஸ், நான் உங்க and hello viewers. So இன்னைக்கு திருமந்திரத்தில் ஆகம சிறப்பு அப்படிங்கிற பார்ட்டில் இருக்கக்கூடிய சாங்கை நம்ம பார்க்கலாம். அண்ட் இப்போ தான் முதல்ல நீங்கள் சேனலுக்கு வரீங்க அப்படின்னா எப்பயும் சொல்கிறது தான், நான் வந்து திருமந்திரம் அப்படிங்கிற சாங்கை மூவாயிரம் பாடலையும் ஒவ்வொரு பாடலையும் எடுத்து அதுக்கான தமிழ் பொருளையும் ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து நியூரோ சயின்ஸுங்கிற ஒரு ஃபீல்டோட என்னுடைய சிந்தனையை யூஸ் பண்ணி அதோட நான் ஒன்னோட ஒன்று நான் இணைச்சிட்டு இருக்கிறேன். அதோடைய நியூரோ சயின்டிஃபிக்கலான மீனிங்கை அதுலேருந்து நான் ஆராய்ச்சி பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். அண்ட் இது ஒரு புக்காக பப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ட்ரீமாக இருக்குது. அண்ட் இதை கின்னஸ் ரெக்கார்டாக மைண்டில் மூவாயிரம் பாட்டையும் ஏற்றணுங்கிறது என்னுடைய கனவாக இருக்குது. இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. So without wasting further time, let's get started. Okay, இன்னைக்கு நம்ம வந்து இந்த பாடலை நான் முதல்ல உங்களுக்கு பாடி காமிச்சிடுறேன். பெற்ற நல்ல ஆகமம் காரணம் காமிகம் உற்ற நல்ல வீர சிந்தம் வாதுளம் மற்ற வியாமளமாக்கும் காலோத்திரங்கள் துற்ற நற் சுப்பிரந்தானே மகுடமே அப்படின்னு சொல்லி வரி முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் எனக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போற பாடலா இருக்கு. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, முதல் வரி இருக்கு இல்லையா, எது? பெற்ற நர் பெற்ற நல்ல ஆகமம் காரணம் காமிகம். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, நம்ம பெற்றிருக்க பெற்றிருக்கக்கூடிய, அதாவது ஆன்மீக ரீதியான பொருளை நான் முதல்ல சொல்லிடுறேன், அப்புறம் என்னுடைய அறிவியல் ரீதியான விஷயங்கள் நான் சொல்றேன். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம்னா திருமூலருடைய சொல்படி பெற்ற நல்ல ஆகமம் காரணம் காமிகம். இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, நம்ம பெற்றிருக்கக்கூடிய ஆகமங்கள் எல்லாமே அதனுடைய முதன்மை ஆகமம்னு ஒன்று இருக்கும். ஆகமங்கள் அப்படின்னாலே என்ன சொல்றது, ஒரு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சிம்பிளா சொல்லணும்னா எல்லாமே ஒரு அறநெறிகள்னு வச்சுக்கோங்களேன். இப்படி மனிதன் வாழணும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள். தத்துவம் தத்துவம் மாதிரி இருக்காது, ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாதிரி வச்சுக்கலாம், அப்படியும் வச்சுக்கலாம், இல்லை தத்துவங்கள் கூட எடுத்துக்கலாம். ஓகே, அது வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த ஆகமங்கள்ல முதன்மை ஆகமம்னு ஒன்று இருக்கும். என்ன அந்த முதன்மை ஆகமம் அப்படின்னா சிவாகமம், அதாவது விழிப்புணர்வு நிலை. முதல்ல நம்ம விழிப்புணர்வா இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்துலதான் ஆகமங்களை நம்மளால உருவாக்கவோ கத்துக்கவோ நிச்சயமா முடியும், அதை புரிஞ்சுக்கவும் முடியும் இல்லையா? ஸோ அந்த விழிப்புணர்வு நிலையை தான் வந்து இவங்க சொல்றாங்க. பெற்ற நல்ல ஆகமம் காரணம் காமிகம். காமிகம்னா பெற்ற முதல் ஆகமம், அதான் நல் இந்த விழிப்புணர்வு ஸ்டேஜ் சொல்றதுதான். அடுத்த வரி பாத்தீங்கன்னா உற்ற நல்ல வீர சிந்தம் அப்படின்னா என்னன்னா, இங்க அடுத்த ரெண்டு வரையும் சேர்த்து நீங்க கம்பைன் பண்ணி சொல்றேன், அது உங்களுக்கு அப்படின்னா தான் இதோட முழு முழு மீனிங் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகும். உற்ற நல்ல வீர சிந்தம் வாதுளம் மற்ற வியாமளமாக்கும் காலோத்திரங்கள். இப்படி இந்த வரி இருக்கு இல்லையா, இந்த அந்த ஃபர்ஸ்ட் வரிக்கு அடுத்து இருக்க சொன்ன மூணு வரி பொருள் என்ன அப்படின்னா, நாம வந்து ஆஹ் ஒரு விஷயத்தை கத்துக்கிறோம், புதுசா ஒரு விஷயம் நம்ம கத்துக்கிறோம், புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் மைண்ட்ல ஏத்திப்போம், அதை பத்தி புரிஞ்சுக்குவோம் முதல்ல, முதல் ஸ்டேஜ் அதான். அதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து அதை பத்தி பேசுவோம், அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் ஆகமங்கள்ல பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அந்த அறிவை வந்து எடுத்து மைண்ட்ல நீங்க ஏத்திப்பீங்க. அதை வெறும் மைண்ட்ல ஸ்டோர் பண்றதுக்கான அறிவு கிடையாது. அதை நீங்க எப்படி உணர்றீங்க, அந்த உணர்வு தான் அதுக்கான பொருள்.
ஆ அந்த ஆகமங்கள் சொல்லியிருக்கப்படி நீங்க வந்து விடாமுயற்சியா அ தியானம் நிலையில இருக்கிற இருக்கிறதா இருக்கட்டும், விடாம் அது அப்படி இருக்கிறதாலும் விடாமுயற்சியோட அதுக்கு ப- பண்ணிக்கிட்டே மனத கட்டுப்பாடோட நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா, இதுக்கு பேரு தான் வீரம்னு சொல்லுவாங்க. உற்ற நல்ல வீர சிந்தம். வீரம் அப்படிங்கிறது இங்க தியானம், அமைதி, கோவத்த கட்டுப்படுத்துறது, மனச கட்டுப்படுத்துறதுங்கிறது தான் இங்க வீரமா சொல்றாங்க. அதான் உற்ற நல்ல வீர சிந்தம் அப்படின்னு இங்க வருது. சோ அதை நீங்க கட்டுக்குள்ள கொண்டு வரணும். அப்படி வந்தாதான் இந்த ஒரு வீரம் உங்களுக்கு வரணும். தேவையில்லாத விஷயம், அதாவது லைக் அ வாதுலம் மற்ற அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? வாதுலம் அப்படின்னா எல்லார்ட்டையும் வாதத்துக்கு போறது. ஆ இல்ல இது இப்படி, இது அப்படி, அ எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு அது ஒரு சண்டையா மாறி கோவங்கள், ஆசைகள், இன்பங்கள் அனுபவிக்கணுங்கிற ஆசை, இப்படி எல்லாமே அந்த வாதுலத்துல வந்துரும். ஸோ வாதுலம் மற்ற அப்படிங்கிறது தான் இங்க அந்த வரியோடைய பொருள். உற்ற நல்ல வீர சிந்தம் வாதுலம் மற்ற வியாமலமாக்கும் அப்படின்னா, வியாமலமாக்கும் அப்படின்னா நீங்கிறது, முழுமையா அந்த வாதுலத்தை நம்ம முழுமையா நீக்கிறது. அப்படி நீக்கினாதான் நம்மளால அந்த வீர சிந்தம், அதாவது வீரமான அந்த நிலையை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இங்க கான்செப்ட். ஓகேவா? ஸோ வா வியாமலமாக்கும் காலோத்திரங்கள் அப்படின்னா அப்படி நீங்க பண்றப்பதான் காலத்தால பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த லோ லோத்தி லோ லோத்திரங்கள் யோ அப்படின்னா என்னன்னா, காலத்தால பாதுகாக்கப்பட்டு வந்த ஒரு சில குவாலிட்டிஸ் இருக்கும் இல்லையா? அதாவது அமைதி, பண்பு, ஆ மனதை கட்டுப்படுத்தக்கூடிய நிலை, இது எல்லாமே கா அ வேற இன்னும் நிறைய சில நல்ல குவாலிட்டிஸ்லாம் இருக்கு. கடவுள் கடவுள் அப்படின்னா நம்ம ஒரு சில குவாலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கும். அமைதியானவர், அன்பானவர், ஆ பண்பானவர் அப்படின்னு நிறைய வச்சிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி காலத்தால பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த குட் குவாலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எப்ப அந்த வாதுல மற்ற வாதுல் நம்மளுக்கு அந்த வாதங்களை நம்ம விட்டுட்டு போறப்போ, அந்த வீரசிந்த நிலையை அடையிறப்போ காலத்தால பாதுகாக்கப்பட்டு வந்த அந்த லோத்திரங்கள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய பொருள். அடுத்த வரி இருக்கு இல்லையா, கடைசி கடைசி வரி இருக்கு இல்லையா, அதோடைய பொருள் என்னன்னா, துற்ற அப்படின்னா முடிவுன்னு அர்த்தம். முடிவுல நீங்க என்ன ஆவீங்க அப்படின்னா, இந்த பாடலுடைய வரியிலே பாருங்களேன். பெற்ற நல்ல க- ஆகமம் காரணம் காமிகம் உற்ற நல்ல வீர சிந்தம் வாதுலம் மற்ற வியாமலமாக்கும் காலோத்திரங்கள் துற்ற நர் சுப்பிரங் தானே மகுடமே அப்படின்னு சொல்லி முடியும். இதுக்கு என்ன பொருள்னா, ஆஹ் நீங்க கடைசியா இந்த ஸ்டேஜ் நீங்க அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு துற்ற, அதாவது முடிவுல எப்படி மாறும் அப்படின்னா, அது வந்து சுப்பிரங்க. சுப்பிரங்க அப்படிங்கிறது சுப்ரீம் கான்சியஸா நம்ம எடுத்துக்கலாம். சுப்பிரங்கிறது தமிழ் வார்த்தை. நான் அதை இங்கிலீஷ்ல எப்படி எடுத்துப்பேன் அப்படின்னா பியூர் கான்சியஸ்னஸ் எடுத்துப்பேன். ரொம்ப பயங்கரமான ஒரு அவேர்னஸோட காலத்தை கடந்த நிலையில மாறுறது. காலத்தை கடந்த நிலைன்னா எப்படி எல்லா காலத்தையும் நான் வாழ்வேனா அப்படின்னா கிடையாது. பொதுவா நம்ம எல்லா காலத்துலயும் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப எப்படி அப்படின்னா, என்னுடைய உடல் இங்க இருக்கு, ஆனா என் சிந்தனை எங்க இருக்கு? ஒண்ணு கடந்த காலத்துல இருக்கும், இல்ல எதிர்காலத்துல இருக்கும். கடந்த காலத்துல இந்த வீடியோ எப்படி போட்டோமே அது இப்படி போச்சா, இல்ல எதிர்காலத்துல இப்ப பேசுற வீடியோ எப்படி போகும், இப்படி நான் யோசிக்கலாம். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசி ஏதாவது ஒண்ணு யோசிச்சுட்டே தான் இருப்போம். கடந்த காலத்துல, எதிர்காலத்துல, நம்ம மூணு காலத்துலயும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். உடல் ரீதியா நிகழ்காலத்துல, மன ரீதியா கடந்த காலம், எதிர்காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா காலத்தை கடந்த நிலைனா இந்த மூணுத்தையும் கடந்த ஸ்டேஜ், அதாவது நாம நமக்குள்ள நடக்கிறத கவனிச்சுட்டு நிகழ்காலத்துல இருக்கிறது தான் மூணு காலத்தையும் கடந்த நிலைன்னு சொல்லுவாங்க. டைம்லெஸ் அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜை உங்களால அடைய முடியும் அப்படிங்கிறத அவங்க திருமூலர் வந்து இந்த பாடல் வரிகள்ல சொல்றாங்க. இதை நான் எப்படி வந்து நியூரோ சயின்டிஃபிக்கலா பாக்குறேன் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ மொதல் வரி இருக்குல்ல, என்னது? பெற்ற நல்ல ஆகமம் காரணம் காமிகம் உற்ற நல்ல வீர சிந்தம் வாதுளம் மற்ற வியாமளமாக்கும் காலோத்திரங்கள் அப்படிங்கிற இந்த மொத மூன்றரை வரி கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நல்ல ஆகமங்கள்னு சொல்றது இங்க எதை மீன் பண்றதை நான் எடுத்துக்கிறேன் நியூரோ சயின்ஸ்ல, நம்ம மூளைக்குள்ள சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்கு. நீங்க அந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பட் அதோட பவர் என்ன நம்ம யாருக்கும் தெரியாது. அது எப்படின்னா, நீங்க நிறைய எப்படி சொல்றது, எனக்கு நான் சிலர்கிட்ட கேட்பேன் சப்கான்ஷியஸ் மைண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி என் க்ளோஸ் ஒன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ட்ட தான் கேட்பேன். நாங்கள் இப்போ தானே ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அவங்ககிட்ட நான் வந்து அவங்களோட கொஞ்சம் ஏஜில் மூத்தவன். நான் வந்து ஸ்கூல் முடிச்சு டூ இயர் கழிச்சு தான் இப்போ கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன். அவங்கெல்லாம் என்னோட ரெண்டு வருஷம் சின்ன பசங்க தான். ஸோ சும்மா அவங்ககிட்ட ஏதாவது எப்பயாவது ஒரு கொஸ்டின்ஸ் மாதிரி கேட்பேன், நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன நினைப்பீங்க அப்படின்னு. அவங்க அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அண்ணே சப்கான்ஷியஸ் மைண்டுனானே உங்களுக்கு தெரியுமா, அது வந்து ஒரு யூனிவர்ஸோட கனெக்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன யூனிவர்ஸில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனும் அங்கே ஸ்டோர் ஆயிருக்கும். நம்ம ஒரு பொருளை ஏதோ ஒன்று எக்ஸாம்பிளாக அவங்களே சொல்லுவாங்க. எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சிங்க ஓரளவுக்கு அது கரெக்டு தான், பட் அப்படி கிடையாது. அது வேற, அது கம்ப்ளீட்டாக வேற. நம்ம பிரெயினை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரெயின்குள்ள இருக்க இன்ஃபர்மேஷன் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆயிருக்காது. நமக்குள்ள இருக்க இன்ஃபர்மேஷன் தான். நாம இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள் அது உள்ள ஸ்டோர் ஆயிருக்கும் ஆள் மனசுல. எல்லாமே ஜென்ரலாக டெலிட் ஆயிடும். பட் ஆள் மனசுல பதிஞ்சதுன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும், அது அங்கே போய் இருக்கும். அந்த இடத்துல இருந்து தானா சில சமயம் நம்ம நம்ம இத்தனை வாழ்ந்த காலங்கள்ல நம்ம பார்த்த விஷயங்கள், கேட்ட விஷயங்கள், புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு நம்ம சில நேரங்கள் இக்கட்டான சூழல்ல இருக்கப்போ அதுவே நம்மளுக்கு சில ஆன்சர் ரெடி பண்ணி தரும். நம்ம சாட் ஜிபிடி மாதிரி வச்சுக்கோங்களேன், அதுவே நம்மளுக்கு ஆன்சர்ஸ்லாம் ரெடி பண்ணி தரும். ஸோ அது அதுதான் அதோட ஸ்பெஷல் பவர். நம்ம யோசிக்காம அதுவே நம்மளுக்கு ஆன்சர் தரக்கூடிய திறனும் அதுக்கு இருக்குது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு. ஸோ அப்படி அதுவே ஆன்சர் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குதுல்ல, அது நீங்க இப்போ நம்ம சாட் ஜிபிடி நம்ம ஒரு ப்ராம்ப்ட் எழுதுவோம், எனக்கு இதை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்போம், அப்பதான் நம்ம கொடுக்கும். அதே மாதிரி எப்படி நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம எனக்கு இது வேணும்னு சொல்லி கேட்குறோம் அப்படின்னா, நம்ம வந்து எப்போ ஒரு அவேர்னஸா நம்ம பிரெயின் வந்து இந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம எதை பத்தி யோசிக்காம காமா இருக்கிறப்போ அமிக்திலான்னு சொல்லி ஒரு பிரெயின் பார்ட் இருக்கு. இதோட ஒர்க் என்னன்னா நம்மளை வந்து எமோஷனலா யோசிக்க வைக்கிறது, எமோஷனலா ஒரு விஷயத்தை அணுக வைக்கிறது. இந்த கடந்த நிகழ்காலத்துல நம்ம மாட்டிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் அப்படி யோசிக்கிறப்ப நம்ம அதுல ஹைப்பா வர்றதுனால, அதை அதை பத்தி யோசிக்கிறப்ப எமோஷனல் ஆகிறதுனால உனக்கு அது பிடிச்சிருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நம்மள அதிலே மாட்ட வச்சிட்டு இருக்கு இந்த அமிக்திலாங்கிற பார்ட். இது இருக்கிறதுனால தான் டிஃபால்ட் மோட் நெட்ஒர்க்குங்கிற ஒரு ரீஜன். அதோடைய ஒர்க் ரெண்டு இருக்கு. டிஃபால்ட் மோட் நெட்ஒர்க் ரெண்டு வேலை இருக்கு அதுக்கு. ஒன்னு, ஒரு ப்ராப்ளம் நம்ம யோசிக்கிறோம்னா அந்த ப்ராப்ளம் வந்து கற்பனையிலேயே வந்து அதை கவனிச்சு சால்வ் பண்றதுக்கான திறன். இன்னொன்னு அதுவே நேர் ஆப்போசிட், இது பாசிட்டிவ். நெகட்டிவ் என்னன்னா நம்மளை கடந்த காலத்துல மாட்ட வைக்கிறதுக்கான அடிப்படை லூப்பே தான். இந்த ரெண்டத்தையும் இயங்க வைக்கிறதுக்கு காரணம் அமிக்தலா தான். இது இது எமோஷனலா மாறிடுச்சு, அமிக்தலா எமோஷனல் ஹார்மோன் ரிலீஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த லூப் நெகட்டிவ் வேலைய ஆரம்பிச்சிடும். அமிக்தலா எந்த எமோஷனல் ஹார்மோனையும் எந்த ஒரு எமோஷனல் ஹார்மோனையும் கொடுக்கல அப்படின்னா டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் பாசிட்டிவான ஒர்க், அதாவது எது ப்ராப்ளம் சால்விங் ஒர்க் பார்த்துட்டே இருக்கும் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸோட கனெக்ட் பண்ணி. ஸோ இப்படி நம்ம வந்து காமன் கூலாக இருக்கிறப்ப தான் டிஃபால்ட் மோட் நெட்வொர்க் அதுக்கான பாசிட்டிவ் ஒர்க்கை பண்றப்போ ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்ங்கிற இந்த முன்னாடி ரீஜன் மூளையில இருக்கும். அது ரொம்ப ரொம்ப பவரா மாற ஆரம்பிக்கும். அது அதுதான் முழு வேலையும் செய்ய ஆரம்பிக்கும். நம்ம மூளையோட மொத்த திறனையும் இந்த பார்ட் செய்ய ஆரம்பிக்கிறப்ப தான் நம்ம வந்து டைம்லெஸ் அவேர்னஸுக்கு போக முடியும் அப்படிங்கிறது இதுல நான் தெரிஞ்சுக்கிட்டது. இன்னொன்னு நியூரோ பிளாஸ்டிசிட்டி. நியூரோ பிளாஸ்டிசிட்டிங்கிறது இங்க வீர முயற்சிந்தம்னு சொல்றாங்க இல்லையா? அதாவது நாம வந்து ட்ரை பண்ணுவோம், தியானம் பண்ண ட்ரை பண்ணுவோம். தியானம் பண்ண ட்ரை பண்ண என்ன பண்ணுவோம்? கண்ணை மூடி அமைதியா உட்காருவோம். ஆனா நம்ம மூளைக்குள்ள எப்படி ஓடிட்டு இருக்கோம்? ஏதோ ஒன்று ஓடிட்டு தான் இருக்க போகுது. சினிமா பாட்டோ இல்ல ரியல் லைஃப்ல ஏதாவது நடந்த சம்பவங்களோ ஏதோ ஒண்ணு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும் தியானம் பண்ணாலும். அதுவும் ஒரே விஷயம் தான் ஓடுமானா கிடையாது, மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்ப அதையும் நம்ம வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பிரெயின்குள்ள புதுசா ஒரு நியூரல் சர்க்யூட் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அந்த வழியில வந்து எலக்ட்ரிக்கல் கரண்ட் பாஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்படி அந்த வழியில கரண்ட் பாஸ் ஆக பாஸ் ஆக அது ரொம்ப ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும். நம்ம புதுசா அந்த கேரக்டர், என்ன கேரக்டர், அமைதியா இருக்கக்கூடிய திறனை நம்மளால வளர்த்துக்க முடியும். ஸோ இதுக்கு பேர் நியூரோ பிளாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. பிரெயின் வந்து அது எப்படி டிசைன் பண்ணிருக்கும், எப்படி நம்ம டிசைன் பண்ணமோ அப்படியே தான் இருக்கும் கிடையாது. அதை நம்ம டிசைன் மாத்தியும் பண்ணிக்கலாம். அந்த எபிலிட்டிக்கு பேர் தான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. அதையும் இதுல பார்க்கலாம், வீர முயற்சிந்தம் அப்படிங்கிறது. ஆஹ் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த சுப்ரீம் கான்சியஸ்னஸ், அதாவது இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா டைம்லெஸ் அவேர்னஸ். நம்ம எப்ப பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சரை பத்தி யோசிக்காம இருக்கோமோ அப்ப நம்ம தாட்ஸ் பிரசன்ட்ல இருக்கும். பிரசன்ட்ல இருக்கப்ப ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஃபோக்கஸ் ஒரு விஷயத்துக்கு நம்ம கொடுத்துக்கிறோம் அப்படின்னா எண்ணங்கள் அதுல குமியிறப்ப தான் இந்த ஆஹ் வில்லு விடுவாங்க தெரியுமா? வில்ல வந்து கரெக்டா குறி வச்சு ஒரு பாயிண்ட்ல விடணும் அப்படின்னா ஃபோக்கஸ் எல்லாம் ஒரு இடத்துல குமியணும். அப்படின்னா தான் வில்லு கரெக்டா அங்க போய் போய் சேரும் கரெக்டா. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம உலகத்திலே பவர்ஃபுல்லான விஷயம் நம்ம எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்களை சரியான விஷயத்தை மேல நம்ம ஒண்ணு குவிச்சோம் அப்படின்னா இந்த உலகத்துல நம்மளை மிஞ்ச யாரும் வர முடியாது. வேற ஒருத்தவங்க அப்படி குமிச்சாங்கன்னா நான் அவங்களும் நம்ம தாண்டி வரலாம். பட் இந்த நம்ம வாழ்ற காலத்துல ஒருவேளை நம்ம இப்படி பண்ணிட்டோம்னா நம்ம தான் அங்க ராஜா அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது வந்து நான் இங்க இன்னைக்கு சொல்ல நியூரோ சயின்டிஃபிக்கான மீனிங்கா இருக்கட்டும், தத்துவ ரீதியான மீனிங்காகவும் ஆன்மீக ரீதியான மீனிங்காகவும் இந்த வீடியோல சொல்லிட்டேன். ஸோ அடுத்த படத்தில் அரேஞ்ச் பண்ணி நான் அடுத்த வீடியோல ஷேர் பண்றேன். So see next time, tata, bye.